வேதாகம தலைமுறைகள் என்கின்ற இந்த தொடரில் 20 தலைமுறை முற்பிதாக்கள் யார், அவர்களின் காலகட்டத்திற்குரிய வரலாற்று பின்னணி என்ன, அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது, அவர்களின் பக்தி எப்படி இருந்தது, இந்த வம்ச வரலாறுகளில் மனுக்குலத்தை குறித்த தேவனுடைய மீட்பின் திட்டம் எப்படி இருந்தது என்று ஒரு ஒரு தலைமுறை மனிதர்களை பற்றி சனிக்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு இந்த ஆராய்ச்சி பதிவில் பார்த்து வருகின்றோம். இது இன்னும் நீங்கள் பைபிளை தெளிவாக விளங்கிக் கொள்ள உதவும் என்று நம்புகின்றேன். இந்த மூன்றாவது எபிசோடில் அதிகமாக பேசப்படாத ஆதாமின் பேரனும் சேத்தின் மகனுமாகிய மூன்றாம் தலைமுறை மனிதராகிய ஏனோஸ் பற்றியும், இவரது நாட்களில் மக்கள் எப்படி இருந்தனர், என்னவெல்லாம் செய்தனர், தேவனை எப்படி வழிபட்டனர், எப்படி தேவனுக்கு ஆராதனை செய்தனர், தேவனின் மீதான விசுவாசம் இவர்களுக்கு எப்படி இருந்தது, இந்த ஏனோஸின் சிறப்பம்சம் என்ன என்று ஆராய்ச்சி பதிவாக விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். ஏனோஸ் என்கின்ற எபிரேய வார்த்தையின் அர்த்தம் மனிதன் மற்றும் அழிவுக்கு ஏதுவான பலவீனம் என்பதாகும். இந்த மூன்றாம் தலைமுறையாகிய ஏனோஸ் என்பவர் சேத்துக்கு 105ஆம் வயது ஆகும்போது பிறக்கின்றார். ஆதாமுக்கு 235 வயதாயிருக்கும்போது பிறக்கின்றார் என்று ஆதியாகமம் 5:6 மற்றும் 1 நாளாகமம் 1:1 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஏனோஸ் தன்னுடைய 90ஆம் வயதில் கேனானுக்கு தகப்பனாக மாறுகின்றார். அதைத் தொடர்ந்து 815 வருஷங்கள் உயிரோடு இருந்து பிள்ளைகளையும் பெற்றெடுக்கின்றார். 905ஆம் வயதில் இந்த ஏனோஸ் மரணமடைகின்றார். அதாவது ஆதாமுக்கு 1140 வருஷங்கள் கழித்து மரணமடைகின்றார் என்று ஆதியாகமம் 5:9-11 வசனங்களின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த மூன்றாம் தலைமுறை மனிதராகிய ஏனோஸ் ஆதாமோடு 695 வருஷங்களும் நோவாவோடு 84 வருஷங்களும் சம காலத்தில் வாழ்ந்திருக்கின்றார். அதுபோக அவரது 752வது வயதில் ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுதலையும் சாட்சியிட்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய பெயர் புதிய ஏற்பாட்டில் லூக்கா 3:38 வசனத்தில் பதிவாகியிருக்கின்ற இயேசுவின் வம்ச வரலாற்றில் ஏனோஸ் என்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஏனோஸ் என்கின்ற பெயரானது குணமாக்க கூடாத மற்றும் மிகுந்த வியாதியுள்ள என்ற அர்த்தம் கொள்ளக்கூடிய ஆனாஷ் என்கின்ற எபிரேய மூல வார்த்தையிலிருந்து தோன்றியது. ஆதாமை போல ஏனோஸ் என்கின்ற பெயரும் கூட மனிதன் என்பதை குறிக்கும் பொதுவான வார்த்தையாக இருக்கின்றது. இது மனிதனின் இயலாமையையும் அழியக்கூடிய தன்மையையும் குறிக்கின்றதாக இருக்கின்றது. ஒரு பாவமுள்ள மனிதன் குணமாக்க முடியாத வியாதியினால் வேதனைப்படுவதை இந்த வார்த்தை குறிக்கின்றதாக இருக்கின்றது என்று எரேமியா 15:18, மீகா 1:9 வசனங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது.
இந்த ஏனோசின் தகப்பனாகிய சேத் என்பவர் உலகத்தை ஆளுகை செய்கின்ற பாவத்தின் விளைவுகளை தேவன் இல்லாமல் மேற்கொள்வது சாத்தியமில்லை என்பதை நன்கு அறிந்திருந்தார். அதனால்தான் ஏனோஸ் என்கின்ற இந்த பெயரானது தேவனுடைய நாமத்தை நோக்கி கூப்பிட ஆரம்பித்த சேத்தின் வாயிலிருந்து புறப்பட்ட விசுவாச அறிக்கையாக இருந்திருக்கின்றது. இந்த பெயரின் மூலம் அந்த காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் பரவலாக இருந்த நம்பிக்கையையும் அறிய முடிகின்றதல்லவா? முதலாவதாக ஏனோசின் நாட்களில் ஜனங்கள் தேவனுடைய நாமத்தை நோக்கி கூப்பிடத் துவங்கினர் என்பது பற்றி பார்க்கலாம். சேத் தன்னுடைய குமாரனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டதிலிருந்து ஜனங்கள் தேவனுடைய நாமத்தை நோக்கி கூப்பிடத் துவங்கினர் என்று வேதாகமம் அறிவிக்கின்றது. ஆதியாகமம் 4:2 வசனத்தில் சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தனர் என்று பார்க்கின்றோம். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தனர் என்பது ஜனங்கள் தேவனோடு தனிப்பட்ட உறவில் வளரத் துவங்கினர் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றதல்லவா? பொதுவாக ஒரு மனிதர் மற்றவர்களை பெயர் சொல்லி அழைக்கும்போது அவர்களோடு நெருக்கமான உறவில் இருக்கின்றனர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல இந்த காலத்தில் வாழ்ந்த ஜனங்கள் அனைவரும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்த இந்த செய்கையை வேதாகமம் இரட்சிப்போடு தொடர்பு படுத்துகின்றது. எப்படி என்று காட்டுகின்றேன். அப்போஸ்தலர் 2:21 வசனத்தில், அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகின்றவன் எவனோ அவன் இரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைத்திருக்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். ரோமர் 10:13 வசனத்தில், ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கின்ற எவனும் இரட்சிக்கப்படுவான் என்று பார்க்கின்றோம். இப்படியாக இவர்கள் செய்த இந்த செயல் இரட்சிப்போடு தொடர்புடையதாக இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். ஜனங்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்த இந்த செய்கையானது தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையேயான உறவின் துவக்கத்தை நமக்கு அறிவிக்கின்றது. அழைத்தல் என்பதற்கு பயன்படுத்தப்பட்ட எபிரேய வார்த்தை காரா என்பதாகும். இதற்கு பறைசாற்றுதல் என்கின்ற அர்த்தம் வருகின்றது. இது கர்த்தருடைய நாமத்தை பறைசாற்றுவது என்கின்ற அர்த்தத்தை நமக்கு தருகின்றது. ஆகவே இந்த மூன்றாம் தலைமுறையில் எல்லா ஜனங்களுக்கும் நற்செய்தியை பறைசாற்றுகின்ற சுவிசேஷத்தின் அஸ்திபாரமாகிய மெய்யான ஆராதனை இந்த ஏனோசின் நாட்களில் நடைமுறையில் இருந்திருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாவதாக, இந்த ஏனோசின் நாட்களில் நேர்த்தியான ஆராதனை முறைமையும் தேவன் மீதான விசுவாசத்தின் வளர்ச்சியும் துவங்கியது என்பது பற்றி பார்க்கலாம். ஆதியாகமம் 4:26 இடம்பெற்றிருக்கின்ற ஜனங்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தனர் என்கின்ற வாக்கியம் முறையான ஆராதனையின் துவக்கத்தை நமக்கு அறிவிக்கின்றது. இந்த 4:26 வருகின்ற வசனம் புதிய ஜீவனுள்ள மொழிபெயர்ப்பில், அதாவது நியூ லைஃப் டிரான்ஸ்லேஷனில் அதை ஒரு வழிபாட்டு செயலாக நமக்கு விளக்குகின்றது. அந்த காலத்தில் மக்கள் கடவுளை பெயர் சொல்லி வழிபட ஆரம்பித்தனர் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது.
தேவனுக்கு காணிக்கை செலுத்தும் வழக்கமானது ஆபேல் காயின் காலத்திலிருந்தே நடைமுறையில் இருப்பதை நாம் அறிய முடிகின்றது. ஆனால் ஏனோசின் காலத்தில் இருந்துதான், இந்த மூன்றாவது தலைமுறையில் இருந்துதான் மனுஷர்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தனர் என்கின்ற இந்த வாக்கியமானது பரிசுத்தத்தோடும் விசுவாசத்தோடும் அவர்கள் தேவனை தொழுது கொள்ள ஆரம்பித்திருக்கின்றனர், நமது தேவனை ஆராதனை செய்ய ஆரம்பித்திருக்கின்றனர் என்பதை நமக்கு விளக்கி காட்டுகின்றது. இதை பற்றி இறையியல் நிபுணர்களும் தேவனுடைய பிரசன்னத்தை வரவேற்கின்ற ஆராதனையின் அடிப்படை தத்துவமும் சிந்தனையும் இந்த ஏனோசின் நாட்களில்தான் ஸ்தாபிக்கப்பட்டது என்று ஒருமனதாக வலியுறுத்துகின்றனர். இவர்கள் இப்படி செய்த இந்த செயலானது தேவனுடைய சர்வ ஆளுகைக்கு அவர்கள் ஒரே மனதாக தங்களை முழுமையாக தேவனுக்கு ஒப்புக் கொடுக்கின்ற அவர்களின் விருப்பத்தின் முழுமையான அர்ப்பணிப்பாக இருந்திருக்கின்றது. அதே சமயத்தில் இது பாவ கரை படிந்த இந்த மாயமான உலகத்திலிருந்து தேவன் அவர்களை விடுவிக்கும்படியான ஒரு விண்ணப்பமாக, ஒரு விண்ணப்பத்தின் ஆராதனையாக கூட இருந்திருக்கின்றது என்றும் கூட சொல்லலாம். ஒரு பக்கம் காயினுடைய சந்ததிகள் ஆணவத்தினாலும் வன்முறையினாலும் வாழ்க்கையின் எல்லா அங்கங்களிலும் தங்களுடைய சுய பலத்தை பிரதிபலித்து வர, இந்த சேத்தின் சந்ததிகளோ அவர்களை தேவனுக்கு முன்பாக அவர்கள் தாழ்த்தி அவர்களுடைய தேவைகளை விண்ணப்பமாக அறிக்கையிட்டு தேவனை மகிமைப்படுத்துகின்ற ஆராதனை வாழ்க்கை முறையையும் பின்பற்றி வந்து அவர்களுடைய ஐக்கியத்தையும் பிரதிபலித்தனர் என்பது சிறப்பான காரியம் அல்லவா? நாமும் கூட இந்த பொல்லாத உலகத்தில் இந்த பொல்லாத மக்கள் மத்தியிலும் வாழ்ந்தாலும் கூட தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அவரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதித்து பரிசுத்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகின்றார். மூன்றாவதாக இந்த ஏனோஸ் தங்களுடைய இரட்சிப்பை தாங்களே பெற்றுக்கொள்ள திராணி இல்லாத பலவீனமான மனுக்குலத்தை அடையாளப்படுத்துகின்றவராக இருக்கின்றார் என்பது பற்றி பார்க்கலாம். இந்த ஏனோஸின் பெயருக்கான அர்த்தத்தை போலவே நாம் மரணத்திலிருந்து தப்ப முடியாத பலவீனமான பாண்டங்கள் என்பதை நாம் உணரும்போது நாம் நம்மை தேவனுக்கு ஜீவ பலியாக அவருக்கு ஒப்பு கொடுக்க முடியும். இதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று ரோமர் 12:1 வசனம் நமக்கு கூறுகின்றது. மேலும் மெய்யான இருதயத்தோடும் கர்த்தருடைய நாமத்தை நாம் தொழுது கொள்ள ஆரம்பிக்கும் போது இரட்சிப்பு என்கின்ற பரிசையும் நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்று அப்போஸ்தலர் 2:21 மற்றும் ரோமர் 10:13 வசனம் நமக்கு போதிக்கின்றது. அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட நிர்பந்தமான மனுஷன் நான் என்று ரோமர் 7:24 தன்னை அறிக்கையிடுகின்றார். இந்த மூன்றாம் தலைமுறையான ஏனோஸை போலவே அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட தன்னுடைய சுய பலத்தினால் மரணத்தை ஜெயிக்க முடியாத பலவீனன் நான் என்று அவர் உணர்வதினால் கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே என்று ரோமர் 8:1-2 வசனங்களில் அறிக்கையிடுவதை நாம் பார்க்கின்றோம்.
கர்த்தருடைய கிருபை நமக்கு போதும், பலவீனத்திலே அவரது பலன் நம்மில் பூரணமாக விளங்கும் என்று 2 கொரிந்தியர் 12:9 வசனத்தில் அவர் சொல்லியிருப்பதை கர்த்தர் அவரிடம் சொல்லியதை நமக்கும் அவர் போதித்திருக்கின்றார். அதிநிமித்தம் என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாக மேன்மை பாராட்டுவேன் என்று அறிக்கையிடுகின்றார். தன்னுடைய பலவீன நேரங்களில் தேவனுடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகின்றவர்களிடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை செயல்படும் என்கிற இந்த உயர்ந்த சத்தியத்தை பவுல் அறிந்திருந்ததினால்தான் இப்படியாக அவர் அறிக்கையிட முடிகின்றது, நமக்கும் போதிக்க முடிகின்றது. பலவீனமானவன் என்கின்ற இந்த ஏனோசின் பெயரின் அர்த்தத்திற்கேற்ப அந்த காலத்து மனிதர்கள் பலவீனமானவர்கள்தான். பாவத்திற்கு முன் வலுவிழந்தவர்களாக இருந்தனர், சோதனைக்குட்பட்டவர்களாக இருந்தனர், பாவத்திற்கு மரிப்பதற்கு பாத்திரவான்களாக இருந்தனர். ஆகையால் தான் இந்த ஏனோசின் நாட்களில் வாழ்ந்த அனைவரும் தாங்கள் பாவம் மற்றும் மரணத்தின் ஆளுகைக்கு உட்பட்டவர்கள் என்பதை பகிரங்கமாக அறிக்கையிட்டிருக்கின்றனர். எனவே தேவனை ஆராதிப்பதிலும் அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுவதிலும் தங்களின் முழு இருதயத்தையும் ஆத்துமாவையும் செயல்படுத்தியிருக்கின்றனர். ஆராதனை முறைமையை ஆரம்பித்து வைத்திருக்கின்றனர். இன்றைய காலத்திலும் கூட இந்த ஏனோசை போல தங்களுடைய பலவீனத்தை அறிக்கையிட்டு மெய்யான ஆராதனையை ஏறெடுக்கின்றவர்களுக்கு தேவனுடைய நித்திய ஆளுகையில் பிரவேசிக்க அழைப்பு விடுவிக்கப்படுகின்றது. வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கின்ற நமது இரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்போம். இயேசுவை பற்றி மக்களுக்கு அறிவிப்போம். இயேசுவின் வருகைக்கு ஆயத்தப்படுவோம். பிறரை ஆயத்தப்படுத்துவோம். இந்த மூன்றாம் தலைமுறை மனிதராகிய ஏனோசை போலவே கர்த்தருடைய நாமத்தை உண்மையாக தொழுது கொள்ள ஆரம்பிப்போம். ஒரு நாள் பரலோகத்தில் இந்த ஏனோசை நாம் காணும்போது அந்த தருணம் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து பார்த்தாலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அடுத்த வாரம் சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு நான்காம் தலைமுறை மனிதனாகிய கேனான் பற்றி விரிவாக பார்க்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகம தலைமுறைகள் என்கின்ற இந்த தொடரில் முதல் 3 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.